நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானலுக்கு வரக்கூடிய பிரதான சாலைகளும் மேல்மலை கிராமங்களுக்கு செல்லக்கூடிய சாலைகள் அனைத்தும் சேதமடைந்து இருப்பதை நெடுஞ்சாலைத்துறை சீரமைக்கவில்லை என்றால் வரும் சில நாட்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட போவதாக மலை கிராம விவசாயிகள் விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் ஆவேசம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மாதந்தோறும் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இன்று கோட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் தலைமையில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அளிக்கப்படும் மனுக்களுக்கு உரிய பதில் அரசு அதிகாரிகள் வழங்கவில்லை என்றும், பண்ணைக்காடு, தாண்டிக்குடி கிராமங்களில் சாலையோர ஆக்கிரமிப்புகள் முழுமையாக அகற்றவில்லை என்றும், பழங்காலத்து நினைவு சின்னங்களான கற்திட்டைகள் ஒரு சிலரால் சேதமடைந்து இருப்பதை பார்த்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினர். மேலும் கொடைக்கானலுக்கு வரக்கூடிய பிரதான மலை சாலைகளும் மேல்மலை கிராமங்களுக்கு செல்லக்கூடிய சாலைகளும் கடந்த சில மாதங்களாக சேதமடைந்து இருப்பதை நெடுஞ்சாலைத்துறை இதுவரை சீரமைக்கவில்லை. விரைவில் சீரமைக்கவில்லை என்றால் வரும் சில நாட்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மலை கிராம விவசாயிகள் ஒன்று கூடி சாலை மறியலில் ஈடுபட போவதாகவும் ஆவேசமடைந்தனர். மேலும் கடந்த சில தினங்களாக வனப்பகுதியை விட்டு வெளியேறும் காட்டு யானைகள் விவசாய நிலங்களில் முகாமிட்டு விவசாய பயிர்களை சேதப்படுத்துவதற்கு முழுமையான நிவாரணத் தொகை வழங்கவில்லை என்றும், கடந்த சில தினங்களாக காட்டெருமைகள் மனிதர்களை தாக்கும் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது. இதற்கு வனத்துறை சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதா அல்லது எடுக்கவில்லை என விவசாயிகள் கேள்வி எழுப்பினர். மேலும் விவசாய நிலங்களையும் வனவிலங்குகள் சேதப்படுத்துவதால் பெரிய இழப்பீட்டை சந்திப்பதாகவும் விவசாயிகள் கவலை தெரிவித்தனர். மேலும் மின்சாரம், விவசாயத்திற்கு மானியத்தில் வழங்கப்படும் விவசாய பொருட்கள் மற்றும் பட்டா பெயர் மாற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை குறித்து மனுக்கள் அளிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் வருவாய்த்துறையினர், வனத்துறையினர், நெடுஞ்சாலைத்துறையினர், தோட்டக்கலைத்துறையினர் உள்ளிட்ட பல்வேறு துறை அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் கூல் சுரேஷ்.